கணமொழி தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி. Set theory day to day life problems exercise. நான்காவது வினா. ஒரு வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் இசை அல்லது நாடகம் அல்லது இரண்டிலும் பங்கேற்கிறார்கள். இருபத்தி ஐந்து மாணவர்கள் இசையிலும், முப்பது மாணவர்கள் நாடகத்திலும், எட்டு மாணவர்கள் இசை மற்றும் நாடகம் இரண்டிலும் பங்கேற்கிறார்கள் எனில், இசையில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை, நாடகத்தில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை, வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஆகியவற்றை காண்க. வினாவை புரிதல், அளவுகளை குறித்தல், வெண்படம் பயன்படுத்துதல், மதிப்பு காணுதல், விடை பகர்தல். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். எம் என்பது இசை, டி என்பது நாடகம், அதாவது மியூசிக், டிராமா ஆகியவற்றில் பங்கு பெறும் மாணவர்களின் கணங்கள் என்க. இப்ப என் ஆஃப் எம் இருபத்தி ஐந்து, ஏன்னா மியூசிக்ல பங்கு பெறுகிறவர்கள் இருபத்தி ஐந்துன்னு கொடுத்தாச்சு. என் ஆஃப் டி முப்பது, டிராமாவில் பங்கு பெறுபவர்கள் முப்பது பேர். N of M intersection D ரெண்டுலையுமே பங்கு பெறுபவர்கள் எட்டு. சோ கொடுக்கப்பட்டவைகளை ஒரு வென் டயக்ராம்ல குறிக்க போறோம். எம் டி ரெண்டும் ஓவர்லாப் ஆகுற மாதிரி இரண்டு வட்டங்களை கணங்களா வரைஞ்சுக்கிறோம். இப்ப ரெண்டுக்கும் இன்டர்செக்ட் ஆகிற இடத்தை தான் முதல்ல ஃபில் பண்ணணும். இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல எட்டை ஃபில் பண்ணுங்க, ஏன்னா எம் இன்டர்செக்ஷன் டியோட கார்டினாலிட்டி எட்டு. இப்ப எம்க்கு வாங்க. எம்ல மொத்தம் இருபத்தி அஞ்சு, ஆல்ரெடி இன்டர்செக்ஷன் பார்ட்ல எட்டு போயிடுச்சு. ஸோ இருபத்தி ஐந்து மைனஸ் எட்டு பதினேழு. அதே மாதிரி டிக்கு வாங்க. டில மொத்தம் முப்பது, இன்டர்செக்ஷன் பார்ட்ல ஆல்ரெடி எட்டு இருக்கு. ஸோ முப்பது மைனஸ் எட்டு இருபத்தி இரண்டு. இப்ப முதல் கேள்வி என்னன்னு பாருங்க. இசையில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை. இசை மட்டும்னா மியூசிக் மட்டும் இருக்கிறத ஷேட் பண்ணுங்க. என்ன வருது? பதினேழு. சோ இசையில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை பதினேழு. ரெண்டாவது சப்டிவிஷன், நாடகத்தில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை. அப்ப டிராமாவை மட்டும் ஷேட் பண்ணுங்க, அதுல ஓவர்லாப்பிங் ஏரியாலாம் வரக்கூடாது. நாடகம் மட்டும்னா டி மட்டும் இருபத்தி ரெண்டு ஷேட் ஆயிருக்கு. சோ நாடகத்தில் மட்டும் பங்கேற்கும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு.
மூன்றாவது சப்டிவிஷன், வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க, ரெண்டுலையுமே பங்கேற்காத மாணவர்களே கிடையாது, எல்லா மாணவர்களும் ஏதோ ஒரு வகையில பங்கேற்கிறார்கள்னு. எம் டி ரெண்டையும் சேர்த்து ஷேட் பண்ணுங்க. வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை பதினேழு பிளஸ் எட்டு பிளஸ் இருபத்தி இரண்டு, மொத்தத்தையும் கூட்டுங்க நாற்பத்தி ஏழு. வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு ஆகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐந்தாவது வினா, நாற்பத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவில் ஒவ்வொருவரும் தேநீர் அல்லது குழம்பி அல்லது இரண்டையும் விரும்புகிறார்கள். முப்பத்தி ஐந்து நபர்கள் தேநீர் மற்றும் இருபது நபர்கள் குழம்பி விரும்புகிறார்கள். கீழ்காணும் நபர்களின் எண்ணிக்கையை காண்க. தேநீர் மற்றும் குழம்பி இரண்டையும் விரும்புபவர்கள், தேநீரை விரும்பாதவர்கள், குழம்பியை விரும்பாதவர்கள். வினாவை புரிதல், அளவுகளை குறித்தல், வெண்படம் பயன்படுத்துதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். டீ என்பது தேநீர், அதற்கு டீ அப்படின்னு அல்பபெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. சி என்பது குழம்பி, காஃபி. இந்த இரண்டையும் விரும்பும் நபர்களின் கணங்களை டி அண்ட் சி அப்படின்னு நம்ம வச்சுக்க போறோம். So N of universal set மொத்தம் நாற்பத்தி ஐந்து பேர். So N of U is equal to நாற்பத்தி ஐந்து. டீயை விரும்புபவர்கள் முப்பத்தி அஞ்சு பேர். N of T is equal to thirty five. காஃபியை விரும்புறவங்க இருபது பேர். N of C is equal to இருபது. ஸோ பெறப்பட்ட தரவுகளை வெண்படத்துல குறிக்க போறோம். என் ஆஃப் யூனிவர்சல் செட் நாற்பத்தி அஞ்சு, அது பெரிய பாக்ஸ்ல போட்டுக்கோங்க. காஃபியும் டீயும் இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி ஒரு டயக்ராம் வரைஞ்சுக்கோங்க. இதுல இன்டர்செக்டிங் பார்ட் கொடுக்கப்படல, அந்த இன்டர்செக்டிங் பார்ட்டை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இப்ப டீ தேநீர் குடிக்கிறவங்க மொத்தம் முப்பத்தஞ்சு பேர், ஆனா இன்டர்செக்டிங் பார்ட்ல எக்ஸ் இருக்கு. ஸோ எக்ஸை கழிக்கணும். ஸோ டீ மட்டும் அப்படின்னா முப்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸ். அதே மாதிரி காஃபி, குழம்பி, இந்த குழம்பில மொத்தம் இருபது பேர் அதை விரும்புறாங்க. ஆனா இன்டர்செக்டிங் பார்ட்ல ரெண்டையும் விரும்புறவங்க எக்ஸ்ன்னு வச்சிருக்கிறோம். சோ இருபது மைனஸ் எக்ஸ் தான் காஃபி மட்டும் விரும்புறவங்க. தேநீர் மற்றும் குழம்பி இரண்டையும் விரும்புபவர்கள் இவங்கள தான் நம்ம எக்ஸ்ன்னு வச்சிருக்கிறோம். இப்ப மொத்தமா நம்ம கூட்ட போறோம்.
முப்பத்தஞ்சு minus X plus X plus இருபது மைனஸ் எக்ஸ், இந்த மூணையும் கூட்டிட்டோம்னா நமக்கு நாற்பத்தஞ்சு வந்துடும். ஏன்னா கணக்கு கொடுக்கும் போதே ஏதாவது ஒன்ன கண்டிப்பா அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஒவ்வொருவரும் வரும்போது தேநீர் குழம்பி ரெண்டையும் குடிக்காதவங்க லிஸ்ட்ல யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப டி யூனியன் சி இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னாலே அது யூனிவர்சல் செட்டுக்கு ஈக்குவலா தான் இருக்கும். சோ மூணையும் கூட்டுறோம், ஒரு எக்ஸுக்கு ஒரு எக்ஸ் அடி ஆயிரும், மீதம் இருக்கிறது மைனஸ் எக்ஸ். சோ ஐம்பத்தி ஐந்து minus X is equal to நாற்பத்தி ஐந்து. நமக்கு தேவை எக்ஸ். எக்ஸை வலது பக்கம் அனுப்புங்க, மைனஸ் எக்ஸ் பிளஸ் எக்ஸ் ஆயிரும். நாற்பத்தி ஐந்தை இடது பக்கம் அனுப்புங்க, பிளஸ் நாற்பத்தி ஐந்து மைனஸ் நாற்பத்தி ஐந்து ஆயிரும். So X is equal to ஐம்பத்தி ஐந்து மைனஸ் நாற்பத்தி ஐந்து பத்து. தேநீர் மற்றும் குழம்பி இரண்டையும் விரும்புபவர்களின் எண்ணிக்கை பத்து ஆகும். தேநீரை விரும்பாதவர்கள், அதாவது டீ அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? டீயை தவிர்த்து, அதாவது காஃபி மட்டும் விரும்புபவர்கள், அதான் அர்த்தம். தேநீரை விரும்பாதவர்கள் அப்படின்னா காஃபி மட்டும் விரும்புபவர்கள் எத்தனை பேரு? இருபது மைனஸ் எக்ஸ். சோ இருபது மைனஸ் பத்து பத்து. மூணாவது சப்டிவிஷன், குழம்பியை விரும்பாதவர்கள், அதாவது காஃபியை விரும்பாதவங்க. என்ன அர்த்தம்? டீ மட்டும் விரும்புபவர்கள். அப்ப டீ மட்டும் அப்படின்னா முப்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸ். சோ முப்பத்தஞ்சு மைனஸ் பத்து இருபத்தி ஐந்து. குழம்பியை விரும்பாதவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து ஆகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?